THAMIZHA THAMIZHA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட THAMIZHA THAMIZHA pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார், நாடாளுமன்றத்தில் வந்து இப்போ ரொம்ப பரபரப்பாக ஒரு விஷயம் பேசப்படுது.
வணக்கம்.
இப்போ நம்ம ராகுல் காந்தி அவருக்கும் நம்ம அனுராக் தாக்கூர் அவருக்கும் வந்து ஒரு பெரிய இந்த ஜாதி வாரி, நீ என்ன கேஸ்ட்டு, இவர் கேஸ்ட்டு ரிசர்வேஷன் பற்றி இவர் ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு சொல்லும்போது நீ என்ன ஜாதின்னு கேட்கும்போது அங்கே ஒரு பயங்கர சலசலப்பு வந்துருச்சு. உண்மையாகவே ராகுல் காந்தி அவர்களுக்கு என்ன ஜாதின்றது தெரியாது, அதனால தான் இப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் இப்படி பேசப்படுது. இல்லை ராகுல் காந்தி அவர் பேசுனது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அது பேசப்படுது. எதனோடல நம்ம கங்கனா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு போதைப் பொருள் யூஸ் பண்ணியிருக்காரான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. இது எவ்வளோ பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகுது இல்லை சார்? இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லைம்மா, அதாவது சினிமா நடிகைகள் போதை என்பது சினிமா துறையில் நிறைய பேர் கைது செய்யப்படுகிறார்கள். நீங்கள் மது விருந்து இல்லாத சினிமா பார்ட்டியே இல்லை.
அதுக்கும் இதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
அதுக்கு இதுக்கு தான் நிறைய சம்மந்தம் இருக்குது. நீங்கள் பெண்கள் மது குடித்து விட்டு நீங்கள் பல பேர் அதாவது காரு பயணத்தின் போது பல உயிர்கள் கொல்லப்பட்டிருக்கிறது, பல நடிகைகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், நடிகர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் நீங்கள் நாடாளுமன்றத்துக்குள் வருவது என்பது தியாகம் செய்வதற்கு அல்ல. நடிகர் நடிகைகளுடைய வாழ்க்கை என்பது நீங்கள் 100 கோடி ரூபாய் 150 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகிற இவர்களுக்கு நாடாளுமன்றம் உல்லாச விடுதி இல்லை. கங்கனா ராவத்துக்கு காஷ்மீரில் ஷூட்டிங் எடுக்கக்கூடிய இடமும் நாடாளுமன்றமும் ஒரு பகுதி அல்ல. நீங்கள் ராகுல் காந்தி ஒரு நல்ல தலைவராக மக்களுக்கு அடையாளம் தெரிய ஆரம்பித்திருக்கிறார். இதை கங்கனா ராவத்தை போன்ற கழிசடைகளுக்கு அரசியல் தெரியாது. நீங்கள் இதுவரை இந்தியாவில் இருந்த நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த யாருமே நீங்கள் அம்பானி அதானி இரண்டு பேரையும் குற்றவாளிகள் என்று சொல்லக்கூடிய தெம்பும் தைரியமும் இதுவரைக்கும் யார்கிட்டையுமே இருந்ததில்லை. ஏன் எப்படி இரண்டு பேர்ட்டையும் 15 லட்சம் கோடி போய் சேர்ந்தது? இந்த தலைமுறையிலே சம்பாரிச்சது, ஒரு 20 ஆண்டு 25 ஆண்டு காலத்தில் சம்பாரிச்சது. திரு பாய் அம்பானி இறக்கிற பொழுது இவர்களுடைய சொத்து மதிப்பு 1 லட்சம் கோடி. அப்போ பாய் அம்பானியுடைய மனைவி, அதாவது முகேஷ் அம்பானி அனில் அம்பானியினுடைய தாயார் மன்மோகன் சிங்கு முன்னிலையில் பஞ்சாயத்து ஆளுக்கு 50,000 கோடி பிரித்து எடுத்துங்கன்னு. அந்த அம்மா பேர் கீதா பெண். 50,000 கோடியை பிரித்து எடுத்துக்கங்கன்னு. இன்னைக்கு முகேஷ் அம்பானியுடைய சொத்து மதிப்பு 15 லட்சம் கோடி. 5000 கோடி ரூபா அவருடைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கான திருமண செலவு 5000 கோடி.
ஒரு நேரம் பட்டியா படுக்க போகிறான். இந்திய மக்கள் தொகையில் 40% பேர், 140 கோடி பேரில் 60 கோடி பேர் ஒரு நேரம் நைட்டில் பட்டியா படுக்கிறான்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அப்போ
அவங்களுக்கு அது தெரியாமையா சார்? அவங்களுக்கு அது தெரியாமையா இருக்கும்?
அவங்களுக்கு தெரிந்தா அவங்கள சாகட்டுங்கிறான். சாகட்டும், அழியட்டும். கார்பரேட்டுடைய வேலையை ஏழை எளியவன் செத்து போங்கிறான். 5000 கோடி ரூபாய் நான் கல்யாணம் செலவு பண்ணுவேன். ஏழை எளியவன் இந்தியாவில் வாழ்வதற்கு தகுதியற்றவன். எனக்கு நிலம் தேவை 1000 ஏக்கரா. 1000 ஆண்டு கால குடியிருக்கிறவன் பூரா அரை மணி நேரத்தில் வெளியேற்றப்படுகிறான். இந்த கொடூரமான மனநிலை உள்ளவன் தான் கார்பரேட்.
சார், எனக்கு ஒரு சந்தேகம் வருது சார். இப்போ இவங்க எல்லாரும் இந்த 1000 கோடி லட்சம் கோடி சேர்த்து வைக்கிறாங்களே, இவங்க எல்லாரும் அத்தனை வருஷம் வாழவா போறாங்க?
இல்லை, இந்த அரசு அயோக்கியத்தனமான அமைப்பு அவனுக்கு ஆதரவா இருக்க. நீங்க அப்பாவியா கேட்குறீங்க, ஏழை பால தெருவில் படுத்து கிடக்கிற மாதிரி கேட்குறீங்க. இது அவர்கள் யார் அந்த பணம் பூரா ஏது உழைக்கிற மக்களுடைய பணத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறான்.
இவங்க 100 வருஷம் தானே சார் வாழ போறாங்க. 100
இல்லைம்மா, அவன் அதெல்லாம் 100 வருஷம் இல்லைம்மா, 1000 வருஷம் வாழ்வான். நீ 50 வருஷம் ஆமாம் செத்து போயிடுவேன். அவனுடைய சந்ததி பல ஆயிரம் வருடங்கள் எப்படி வாழ்வான்? நீங்கள் டாட்டா பிர்லா அம்பானி சிங்கானி கோயாங்க வாழ்வான். நீங்கள் ஏழை எளிமை இப்படியே சொல்லிட்டு செத்து போக வேண்டியதுதான். காரணம், மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடிக்கிறாங்கிற கோபமே வரமாட்டேங்குதே. எத்தனை சார் வாழ்வான், எத்தனை அவன் கொடூரமாக இருக்கான். யார்? கார்பரேட்டு. அப்போ இதை ராகுல் காந்தி வன்மையாக கண்டிக்கிறாரு. நான் அதிகாரத்துக்கு வந்தால் கண்டிப்பாக சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி எந்த ஜாதி அதிகமான மக்கள் தொகை இருக்கோ அவர்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கொடுப்பேன். குறைந்த மக்கள் தொகை உள்ள ஒரு ஜாதி அதிகமான அரசு அதிகாரத்தை பறித்து கொள்கிறார்கள்.
சார், இப்போ மத்திய அரசு மாநில அரசை எந்த ஒரு விதத்துலயுமே ஸ்டாப் பண்ணலையே ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு. அப்போ நம்ம மாநில அரசு அதை முயற்சி பண்ணி எடுத்திருக்கலாம்ல சார், ஜாதிவாரி கணக்கு
இல்லைம்மா, மாநில அரசுக்கு எந்த ரோலும் கிடையாது. இது ரோல் பூராமே மத்திய அரசு.
மத்திய அரசு தான் சார்.
சட்டத்தை நாடாளுமன்றம் தான் தீர்மானிக்க முடியுமே தவிர மாநில அரசுக்கு எந்த அதிகாரம் கிடையாது. நாடாளுமன்றத்தில் தான் எல்லா சட்ட திருத்தங்களும் செய்ய முடியும். எல்லா சட்ட திருத்தங்களும் செய்தது நாடாளுமன்றம் தான். பல சட்ட திருத்தங்களை செய்திருக்கிறது, செய்ய முடியும். இந்தியா சுதந்திரம் அடைந்து 3 மாசத்துல சட்டத்தை திருத்த வேண்டி வந்தது. 3 மாதத்தில். எதுக்கு? ரிசர்வேஷனில் தான்.
ம்.
அப்போ ரிசர்வேஷன் என்பது மேட்டுக்குடிக்கு ஆதரவாக சட்டத்தை எழுதி வச்சுட்டு போயிட்டான். அம்பேத்கர் எழுதி கொடுத்த சட்டத்தை பூரா குப்பை கூடைக்கு போயிடுச்சு.
இப்போ ராகுல் காந்தியை பொறுத்தவரை இந்திய மக்களுடைய மனநிலையை சரியாக கணித்து சரியாக எடை போட்டு சரியாக செயல்படுகிற மனநிலையில் வந்திருக்கார். இவர் உண்மையாகவே அரிதினும் அரிதான ஒரு மனிதர். அவங்க அப்பாவை போல. அவங்க அப்பா நீங்கள் ராஜீவ் காந்தி 84 அரசியலுக்கு வர்றாரு. 89, 90, 91 இவர் இந்திய அதிகாரிகள் எப்படி ஏமாற்றுகிறான், இந்திய அதிகாரிகள் எப்படி அதிகார மையம் தன்னை ஏமாற்றுகிறது, கார்ப்பரேட் எப்படி ஏமாத்துகிறாங்கிறது அரசியல் தெரிவதற்கு 5 வருஷம் ஆகி போச்சு. 5 வருஷத்தில் நடவடிக்கை எடுக்கிற நேரத்தில் கொல்லப்படுகிறார். இப்போ இதே நிலைமை தான் ராகுல் காந்தி. ராகுல் காந்தி நீங்கள் பாரத் ஜோடோ யாத்திரை எங்கள் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் போகிறாரு, கல்கட்டாவிலிருந்து குஜராத் வராரு, அதாவது தெற்கிலிருந்து வடக்கு போகிறாரு, கிழக்கிலிருந்து மேற்கு போகிறாரு.
North, south to north.
அப்போ மக்களுடைய நாடி துடிப்பை நேரடியாக பார்க்குறாரு. பார்த்த பிறகு இந்த மக்களுக்கு இந்த காங்கிரஸ் அரசாங்கம் கார்ப்பரேட்டுகளுக்கு எதிராக, பிஜேபிக்கு எதிராக, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக நீங்கள் உழைக்கிற மக்களுக்கு நான் அதிகாரத்துக்கு உத்தரவாதம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இப்போ அவர் வந்திருக்கிற முடிவு. இந்த முடிவை போதையில் இருக்கான், தண்ணி அடிச்சிருக்கான், ஆட்டம் போடுறான், இது மலிவான மனநோயாளிகளுடைய உளறல் தான் அந்த இது. நீங்கள் அவர் அம்பானி, அதானி, மோடி 3 பேர் A1, A2, A3ங்கிறார். ஏன் 50,000 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் பணம் வந்து மக்களுடைய பணம் எல்ஐசியில் கிடக்குது. 50,000 கோடி எடுத்து அதானிக்கு கொடுக்குறாரு மோடி. யார் கேட்பது? நாடாளுமன்றத்தில் எந்த எதிர்ப்பும் இல்லை. State Bank of India, State Bank of இந்தியாவிலிருந்து 1 லட்சம் கோடி அதானி நிறுவனத்திற்கு ஆஸ்திரேலியாவில் சுரங்க தொழிற்சாலைக்கு 1 லட்சம் கோடி எடுத்து கொடுக்குறார் மோடி. நீங்கள் விமானத்தில் பறக்கிற மோடி விமானி இல்லாமல் பறக்கிறார், ஆனால் அதானி இல்லாமல் போக மாட்டேங்கிறார். அதானி வேறு மோடி வேறு அல்ல. பிஜேபி அரசாங்கம் வந்த பிறகு அதானி அம்பானியை ஓவர்டேக் பண்ணி, அதான் அம்பானி ஒரு 2 தலைமுறை சம்பாதிச்ச சொத்தை, திருபாய் அம்பானி, முகேஷ் அம்பானி 2 பேர் சம்பாதிச்ச அந்த 15 லட்சம் கோடி மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்து வைத்திருக்கிறத மோடி வந்த 2014 24 10 வருஷத்துக்குள்ள 15 லட்சம் கோடி எப்படி வந்தது அவருடைய முதலீடு? அப்போது மக்கள் வரியாக கட்டுகிற பணத்தை இந்த பிஜேபி அரசாங்கம் அப்படியே எடுத்து அம்பானிக்கு அதானிக்கு கொடுத்துட்றீங்க. இதை கண்டிக்கக்கூடிய ஒரு நல்ல தலைவர் தான் ராகுல் காந்தி. நாடாளுமன்றத்திலே பதிவு பண்றார், நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? அவரை பொறுத்தவரை ஒரு பான் வித் சில்வர் ஸ்பூன், அவருக்கு வறுமையே தெரியல, வறுமையே தெரியாது. அதனால் இந்த மக்களுக்கு, இந்த மக்களுடைய அரசியல் அதிகாரம் முழுமையாக அவர்களிடம் போக வேண்டும் என்றால் ஜாதிவாரி கணக்கெடுப்பின் மூலம்தான் நடக்கும். ஏன்? எந்த ஜாதி அதிகமாக மக்கள் தொகையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அம்பேத்கரும் பெரியாரும் போராடிய அந்த போராட்டம். இதை இங்கே இருக்கக்கூடிய அதாவது 540 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே இதை பற்றி பேசுவதோடு சரி, செயல் வடிவத்துக்கு யாரும் தயாராக இல்லை. நீங்கள் நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் அல்வா கின்றதை காமிக்கிறாரு. என்ன காமிக்கிறாரு? இதில் எத்தனை எஸ்சி எஸ்டி இருக்கான், அவர்களுக்கு ஏன் பிரதிநிதித்துவம் கொடுக்கலன்னு கேட்குறாரு. நியாயம் தானே அது. அவர்களும் இந்தியர்கள் தானே. அவர்கள் என்ன பாகிஸ்தானியரா இல்லை அதாவது மாலத்தீவு சார்ந்தவர்களா? அப்போ மேட்டுக்குடி அரசியல் என்பது எத்தனை ஆண்டு காலம் செஞ்சிட்டு இருப்பீங்க? அனைவருக்கும் அதிகாரம் வர வேண்டும் என்பதுதான் அம்பேத்கருடைய கடைசி மூச்சு நிற்கிற வரை நடந்த போராட்டம். அது அம்பேத்கராக இருக்கட்டும், இல்லை இங்கே கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தியாகட்டும், எல்லாமே ஒடுக்கப்பட்ட மக்களுடைய
தலைவர்கள்.
முன்னேற்றத்துக்கு தான் போராடுறாங்க. அப்போது இதில் ஒரு நியாயம் இருப்பதாகத்தான் நமக்கு தெரியுது. இந்த நியாயம் எதை நோக்கி நகர வேண்டும் என்றால், நீங்கள் இந்த நாடாளுமன்றம் முழுமையாக புரிதலோடு நடக்கக்கூடிய நாடாளுமன்றவாதிகள் நாடாளுமன்றத்துக்கு போகணும். அனுராக் தாகூரை போன்ற நீங்கள் என்ன சாதி, சாதி ஒழிக்கப்பட வேண்டும், சாதி அழிக்கப்பட வேண்டும். சாதியினுடைய வேர் நீங்கள் நுண்ணுயிர்களை கூட ஆசிட்டை ஊற்றி அழிக்கணும். ஏன்? இங்கே ஜாதி சண்டை, மதச்சண்டை. நீங்கள் இந்திய பாகிஸ்தான் பிரியும் போது எத்தனை பேர் கொல்லப்பட்டான், குடும்ப குடும்பமாக கொல்லப்பட்டான். பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கு வர்றான், இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு போகிறான். இந்து முஸ்லீம்கள் தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் சாதி சண்டை, தமிழ்நாட்டினுடைய வடக்கு பகுதியில் சாதி சண்டை. அப்போது இதெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இவனுக்கு முழுமையாக கல்வி கொடுக்கப்பட வேண்டும், இவர்களுக்கான அந்த அதிகாரம் கொடுக்கப்பட வேண்டும், நீங்கள் அந்த சேரி ஒழிக்கப்பட வேண்டும். சேரியில் இருக்கும் பூரா நகரத்தை நோக்கி நகரணும். இதுதான் இந்தியா முன்னேறுகிறது, இந்தியா ஒளிர்கிறது என்பதனுடைய அர்த்தம் அதுதானே தவிர, பிஜேபி அரசியல் பாபர் மசூதி தான் நிற்கிது, ராமர் கோயிலில் தான் நிற்கிது. பாபர் மசூதி ராமர் கோயில்லையா அரசியல்? எத்தனை மருத்துவக் கல்லூரி கட்டினீங்க, எத்தனை பஞ்சாலை கட்டினீங்க, எத்தனை பொறியியல் கல்லூரி கட்டப்பட்டிருக்கு? இது பதிலே இல்லையே. அப்போது ராகுல் இதுவரை இந்தியாவில் இருந்த தலைவர்களில் முற்போக்கான தலைவர், நீங்கள் இந்த மக்களுக்கான தலைவர், மக்களுடைய தேவைகளை உணர்ந்த தலைவர், இந்தியாவுடைய தெற்கு வடக்கு கிழக்கு மேற்கு இந்த பல்வேறு தேசிய இனங்கள், பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு மக்கள், பல்வேறு உடை உணவு எல்லாம் பல பல தரப்பட்டது.
ஆமா.
அத்தனை இந்தியா என்ற ஒருங்கிணைப்பில் இருக்கக்கூடியவர்கள். நீங்கள் மணிப்பூரும் இந்தியாவில் தான் இருக்குது. பெண்களை நிர்வாணப்படுத்தி அழைத்து கொண்டு போகிற மனிதமே மரத்து போன மனநோயாளிகளும் அங்கே தான் இருக்கான். அப்போது இதெல்லாம் மாற்றுகிற ஒரு தலைவர், இளம் தலைவனா ராகுல் காந்தி நமக்கு தெரிகிறார். அவரின் கீழ் இது உண்மையாகவே 44 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த போன நாடாளுமன்றம் இந்த முறை 199 100 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதை 400ஆக மாற வேண்டும். மாறுகிற பொழுது இந்த இளம் தலைவன் இந்தியாவுடைய மாற்றத்தை, அவங்க அப்பா எப்படி மாற்றத்திற்கான ஒரு அடையாளமாக தெரிந்தவர் தான் இந்த மண்ணிலே ரத்தம் சிந்தப்பட்டார், இந்த மண்ணிலே கொல்லப்பட்டார். அப்போ மாற்றத்தை நோக்கி நகர்கிற பொழுதுதான் மரணம் நிகழ்கிறது. அதே போல தான் இப்போ ராகுலை பொறுத்த வரைக்கும் தந்தையாருடைய தியாகம், பாட்டியினுடைய தியாகம் அத்தனையும் உள்வாங்கி கொண்ட அந்த ராகுல் காந்தி சரியான தலைவராக இந்தியாவிற்கு மிளிர்வார் என்ற நம்பிக்கையோடு நாம் தொடர வேண்டிய அவசியமாகிறது. நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.